ஆட கடவுளே, இப்பதான் கரெக்டா புருஷங்காரன் கண்டுபிடிக்க வந்தான், அதுக்குள்ள விளம்பரம் போட்டான். இவனுங்களுக்கு இதே ஒரு பொழப்பு தான். நாடகம் பார்க்குற ஆசையே போயிருது. விளம்பரம் போடுறாங்க போடுறாங்க போடுறாங்க, மணி கணக்கா போடுறாங்க. பகல்ல கூட பரவாயில்ல, நீ ராத்திரி நேரத்துல பாருங்க, கரெக்டா அந்த கட்டை வர நேரத்துல விளம்பரத்தை போட்டுறானுங்க. சரி, விளம்பரத்தை போட்டாலும் அதனோட தொடர்ச்சியா எடுத்து போடுவானுங்கன்னு பார்த்தா அது ஏதோ இது கடைக்கே தேவையில்லாததை போடுறானுங்க. என்ன பண்றது, பத்திக்கிட்டு தான் வருது. டேய், விற்கிறத நாங்க வாங்கிடுறோம்டா, தயவு செஞ்சு போடாதீங்கடா, அடுத்த கட்டத்தை போடுங்கடா. புருஷங்காரங்கிட்ட பொண்டாட்டி மாற்றாளா என்னன்னு தெரியலையே. புருஷங்காரங்கிட்ட மட்டும் பொண்டாட்டி மாட்டினா அவ்வளோதான், அவ சோழி முடிஞ்சது.
ஒரு மூணு முடிச்சால முட்டால ஆன கேளு கேளு தம்பி. ஒரு மூணு முடிச்சால முட்டால ஆன கேளு ம், கேளு தம்பி. அடி போட்டா புல வெளியா என் வாலி பத்தா நோகடிச்சா கிளியா. ஏய் வாடி வாடி போட்டா புல வெளியா.
நீ வெளியே ஏதோ சத்தம் கேட்கற மாதிரி இல்ல? எனக்கு ஒன்றும் கேட்கலையே.
நீயா இப்ப வாரியா இல்ல உத வாங்கிட்டு ஓட போறியா? இப்ப நீ வெளிய வரலன்னா நான் உள்ள வரவேண்டி. வாடி ஏய் வாடி பொட்டா புள்ள வெளிய.
ம், என்னடா இது, இந்த பாட்டு நம்ம புருஷங்காரனோடது மாதிரி இருக்கு. ஐயையோ, நீ ஏன் வரலன்னா நானே வந்துடுவேன்னு சொன்னானே, ஒருவேளை வந்துட்டானா? ஐயையோ, படுபாவி பையன் வந்துட்டான் போல இருக்கே. இப்போ என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண? ம், இவ வேற இங்கேயே உட்காந்துருக்கான். ஆனா இந்த குளத்துல பார்த்தா இவன் நம்மளையும் சேர்த்து கையோட அனுப்பி விட்டுருவாளே. என்னத்தான் நாடகம் பார்க்கும்போது நாத்தனா ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாலும் குடும்ப பிரச்சனைன்னு வரும்போது எப்படித்தான் நம்மளை வெளியே துரத்தணும்னு தான் நினைப்பாளுக வீட்டுக்கு வர மருமவளுக. ம், அனைவரும் ஓடிட வேண்டித்தான்.
எவன் தெரியல, வெளியே சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கான், போய் பாக்குறேன்.
ஐயோ காஞ்சனா, நீ உக்காரு காஞ்சனா, நீ கம்முன்னு உட்காந்து இந்த வேலையை பாரு, நான் போய் பார்க்கறேன் யாரு என்னன்னு. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், காலையில இருந்து நீங்க தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்க உட்காருங்க, நான் போய் பார்க்கறேன். சொன்னா கேளுமா, நீ இரு, நான் போய் பார்க்கறேன். எந்த கர்வாணி பயலோ, நான் போய் பார்க்கறேன். இரு இரு, உட்காரு உட்காரு, ஏன் நின்னுக்கிட்டு இருக்கிறவ? ஐயோ, இன்னைக்கு என்ன ஒண்ணா காத்திருக்கான்னு தெரியலையே. காஞ்சனா, நீ வெளியே வராத, நீ இரு, நான் பார்த்துட்டு வரேன். ஆ, அடுத்து அந்த புருஷங்காரன் வந்தானா பொண்டாட்டி சிக்குனாலான்னு பாரு, உடனே மாட்டிட்டானா போ கூப்பிடு, நான் ஓடியாந்துடுறேன். ஆ ம், ஒரு காலத்துல வீட்டுல உக்காந்துக்கிட்டு தின்னு தின்னே அந்த சோபாவை குழியாக்குனா, இன்னைக்கு வேலை வெட்டியெல்லாம் பாக்குறா. இதுல வேற நம்மள உட்கார சொல்லிவிட்டு போய் பாக்குறேன்றா.
எதுக்கோ என்னத்துக்கோ சோபா மாதிரியா இருக்குது. நாங்கெல்லாம் சோபாலேயே உட்கார மாட்டோம். ஏதோ சால் சாப்புக்கு உட்காந்துக்கிட்டு அப்படி பார்த்து பார்த்து பொத்தி பொத்தி வச்சிருந்தேன். என் மாமனார் வாங்கி போட்ட சோபா அந்த எரும மாடு மாதிரி நல்லா தின்னு தின்னு கொளுத்த பண்ணி கணக்காயி நல்லா சாப்பிடவும் அதில் உட்காரவும் சாப்பிடவும் படுக்கவுமா இருந்து பாரு. சோபா இருக்க அழகை பாரு, ஒரு பக்கம் குழி விழுந்த மாதிரி இருக்குது. ஐயையோ, பின்னாடி முட்டு கொடுத்து போசு கொடுக்கறத பார்த்தாலே தெரியுது என் வீட்டு எமகாரனா. ஐயையோ, இன்னைக்கு என்ன பண்ண போறானோ? யோ, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க இங்க?
என்ன பண்றது இருக்கட்டும், நீ என்னடி இங்க பண்ணிட்டு இருக்க? ஆ?
யோ யோ, அவன் வேற உள்ள இருக்காயா என் நாத்தனா இருக்காரி. அவன் மட்டும் உன்னை பார்த்தா அவ்வளோதான், என்னை இப்படியே கையோட அனுப்பி விட்டுருவா.
நீ மட்டும் இங்க சொகுசா இருப்பா, நான் மட்டும் அங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணுமா? இந்த ஒருத்தரை பெத்து விட்டுருக்கே, அப்பங்காரனை அடிச்சு விட்டான் வந்து கேளுனா கேட்க மாட்டேங்கிறான். இனிமே என்னால அவன் கூட எல்லாம் மல்லு கட்ட முடியாது. நீ இருக்கிற இடம் தான் எனக்கு அயோத்தி.
யோ யோ, அந்த ராமன் இருக்க இடம் தான் சீதைக்கு அயோத்தியா, நான் இருக்க இடம் உனக்கு அயோத்தியா? எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையே.
கேரு, எனக்கு அதெல்லாம் தெரியாது. உன் கூட தான் இனி இருப்பேன், அவ்வளவுதான்.
யோ, ஏன் அப்படி உயிர் எடுக்கிறேன்? அவனுக்கு தெரிஞ்சதுன்னா என்னையும் உன் கையோட அனுப்பி விட்டுருவான். யோ போயா, அவன் காலில் கூட விழுறையா.
நீ காலில் உழுகு, ஏன் தரையில கூட உழுகு, அது எனக்கு தேவையில்லை. ஆனா நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன், நான் இங்கேதான் இருப்பேன்.
ஐயோ, என் உயிரை எடுக்கிறதுக்கே இங்க வந்து உட்காந்து தொலைகிறானே. யோ யோ, இப்போ உனக்கு என்னையா பணம் தானே வேணும், தாரேன், இப்போ எடுத்துக்கிட்டு போறியா? சொல்லு சொல்லு சொல்லு.
ஆ, இது நல்லா இருக்கே. நீ காசு குடுப்பியோ, நான் அன்னைக்கே குடிப்பேன்னா எல்லாம் கீழே போயிருமா. அதுக்கப்புறம் மறுபடியும் நான் காசுக்கு இங்க வந்து உட்காரணுமா? அதெல்லாம் முடியாது. நான் இங்கே இருந்து தினந்தோறும் குடிச்சுக்கிறேன்.
ஆத்தாடி ஆத்தா, ஒரு முடிவோட வந்திருக்கான். இவனை என்ன பண்ண ஏது பண்ணனு ஒன்றும் புரியலையே.
மூட்டையெல்லாம் கட்டி வச்சாச்சு. அதை எடுத்து அங்கிட்டு லோடுக்கு வர்றதெல்லாம் முன்னாடி நவுத்தி வச்சிருவோமா?
ஏங்க, வண்டிக்காரன் வந்தால் அவனே தூக்கி வச்சுக்குவாங்க. இதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. இனிமேலாம் உடம்பெல்லாம் வேலை செய்ய முடியாது, உடம்பெல்லாம் டயர்ட் ஆகி போச்சு போங்க.
இங்கிட்டு உள்ளதை எடுத்து அங்கிட்டு வைக்க போறோம், அவ்வளோதான்.
ஐயோ போங்கங்க, இதுக்கு மேலலாம் என்னால் ஒரு வேலை கூட செய்ய முடியாது. ஒரு காப்பி தண்ணியாவது வாங்கி கொடுத்தா ஏதோ சுறுசுறுப்பாக இருக்கும். ஒன்றும் இல்லாமல் காலையில் வீட்டிலேருந்து சாப்பிட்டு வந்தது.
அப்படி சொல்லு, காப்பி வேணும்னு கேளு. அதை விட்டுப்புட்டு நீ வாட்டுக்கு பேசுற.
ஆமாம், நீ வாங்கி கொடுத்தா தானே, நானாக சொல்லி சொல்லி தான் வாங்கி கொடுக்கணும்.
வேலை செய்யற அவசரத்துல இதெல்லாம் மறந்துடுவேன். உனக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா போய் வாங்கிட்டு வர போறேன். இல்லையா வண்டி இருக்கு, நீயே ஒரு அடி அடிச்சின்னா பெட்டல் அடிச்சுட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆமாம், இங்கேயும் வேலை செஞ்சுட்டு அங்கேயும் போகிறேன் போங்க. ஐயப்பா, உடம்பெல்லாம் வலிக்குது இன்னைக்கு. கந்திருஷ்டி ஓவர் போங்க. இன்னைக்கு ராத்திரியெல்லாம் சுற்றி போடணும் முதல்ல நமக்கு. இந்தா அந்த உமா கண்ணு உங்கள் தம்பி கண்ணுமே பேய் கண்ணு. அப்பாடி அப்பா, என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு குரு குரு குருன்னு பார்த்துக்கிட்டே இருக்காளே. எம்பிட்டு தான் வேலை செஞ்சாலும் எனக்கெல்லாம் உடம்பே வலிக்காது. ஆனால் என்னமோ தெரியல, ஒரு வாரமாக அவங்க பார்த்துக்கிட்டே இருக்க பார்வைக்கே எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது.
ஆரம்பிச்சுட்டாடா. ஐயா அவங்க பாக்குறதுனால வருது, இவங்க பாக்குறதுனால. நம்ம உடம்புக்கு ஓய்வு இல்லை, அதனால எல்லாம் வருது, அவ்வளோதான். சரியா? இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன். வேற எது வேணுமா உனக்கு?
காலையில் சாப்பாடும் வெஞ்சனமும் தான் கொண்டு வந்தேன்.
என்ன வடை எதுவும் தொட்டுக்கிறதுக்கு வாங்கிட்டு வரீங்களா என்ன?
சரி, உளுந்த வடையை வாங்கிட்டு வரவா?
பையனும் வர அப்புறமேட்டுக்கு வந்துடுவான் நாலு மணிக்கு. அதனால அவனுக்கும் சேர்த்து பருப்பு வடை எதுவும் வாங்கிட்டு வாங்க, நல்லா சாப்பிடுவான்.
போயிட்டு வந்துடுறேன் இரு. யாரும் வந்தாங்கன்னா என்ன ஏதுன்னு பார்த்துக்க.
போனமா வந்தமா இருங்க, போய் அப்படியே கதையடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காம டீயே ஆறி போயிடும்.
சரி சரி வாரேன். அப்பாடி அப்பா, வேலைக்கு ஆள் வச்சா சம்பளம் கொடுக்கணும். வீட்டம்மாக்களை கூட்டிட்டு வந்து வேலை செய்ய வச்சா இவங்களுக்கு எல்லா புழுக்க வேலையும் நம்ம பார்க்கணும். இல்லைன்னா இவங்க மசிய மாட்டாங்க. பொண்டாட்டிமார்களை நம்பி புருஷனுங்க கடை வச்சா அப்புறம் இப்படித்தான் இருக்கும். இவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டி பொம்மை மாதிரி ஆட வேண்டியதாவே இருக்கு நமக்கு. என்ன பண்றது? பாலை கறக்கணும்னா மாட்டுக்கு புல்லு போட்டுத்தானே ஆகணும்.
இப்போ உடம்பே அசதியாக இருக்கப்பா, கொஞ்ச நேரம் படுக்கலாம். ஆனால் கடையில் படுத்து தூங்கக்கூடாது, கடை ஓடாதுன்றவாரு இவரு.
இன்னைக்கு எல்லாம் தேங்காய் சுடுறதுக்கு யார் வீட்டுல எங்க வச்சு சுடுறாங்க என்னன்னு தெரியலையே. மீனா, ஏ மீனா!
வாடி வள்ளி, என்ன இந்த ஊர் பக்கமே காணா,
அட அதை ஏண்டி கேக்குற? அங்க ஊருக்கு போயிருந்தேன் என் மாமியார் வீட்டுக்கு. அத்தான் அதான் உடம்பு முடியாம கால்ல வீங்கி போய் படுத்த படுக்கையாத்தான் இருக்குது.
எப்படி இருக்காங்க? அப்புறம் வந்துட்டியா நீ பார்க்காம?
என்ன தெடி பண்றது? அங்க ஊர்ல விவசாயம் தான், வேலை வெட்டின்னு என்ன இருக்குது? பா சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமா போயிடும். ஒருத்தர் மிஞ்சி ஒருத்தரை பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க முடியும். ஆஸ்பத்திரி செலவு ஊரு பட்டதாகுது. அதான் வேலைக்கு போனாதான் ஏதோ ஒரு பத்தஞ்சு பார்க்க முடியும்னு நானும் அவரும் கிளம்பி வந்துட்டோம்.
சரி சரி. அட வள்ளி,
என்னக்கா பையனுக்கு கல்யாணம் எல்லாம் சிறப்பா முடிஞ்சுதாமா? எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அதான் நீ கல்யாணத்துக்கு வந்துட்ட பாரு.
அக்கா, வராம ஏக்கா, மாமியாருக்கு உடம்பு சரியில்லக்கா, அத்தாக்கா அங்க போயிட்டேன்.
பரவாயில்லையா?
அப்படியே தான் இருக்காங்க. ஆஸ்பத்திரி வீடு ஆஸ்பத்திரி வீடு மட்டும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
சரி சரி.
அப்புறம் இன்னைக்கு தேங்காய் சுடுற நாள் வேற.
தேங்காய் சுடுறனாளா? என்ன ஆடி ஒண்ணா?
ஏன் தெரியாதா?
போச்சு போ. நான் இந்த கல்யாண வேலையால அலைஞ்சிட்டு இருந்தது இந்த காலாண்டரை பார்க்காம விட்டுவிட்டேன். ஆடி ஒண்ணாச்சு.
ஏன் இது தெரியாதாக்கா? ஆத்தடியாத்தா, புது பொண்ணையும் மாப்பிள்ளையும் பிரிச்சுல வைக்கணும்.
ஆமா, நீ எனக்குமே நினப்பே இல்லை பாருங்க. ஆத்தாடி, இது நினப்பே இல்லை. இப்போ என்ன பண்றது? ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டாங்களே.
பொண்ணு வீட்டுக்கு அப்ப போன போட்டு சொல்லி வந்து அழைச்சிட்டு போக சொல்லுங்க.
அது வேலைக்கு இங்கே போய்கிட்டு இருக்கா. இங்கே போய்கிட்டு இருக்கும்போது எங்கிட்டு போவா? முதல்ல புள்ள ஹாஸ்டல்ல இருந்துச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வீட்டில் இருக்கட்டும் இங்கே இருக்கட்டும்.
அது எப்படி பாலையும் பூனையும் ஒண்ணா வைக்க முடியும்?
ஏண்டி, இதுவும் அம்மா வீடு தான். நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லிடுங்க, இன்னைக்கு இங்கே இருக்கட்டும் லைலா. சரிங்க அண்ணி, அப்போ அவங்க ரெண்டு பேரும் வரட்டும், நான் சொல்லிடுறேன்.
அப்புறம் தேங்காய் சுடுறது என்ன ஏது அதை பத்தி பேசுங்க.
வருஷம் வருஷம் சுடுறது தான். ஏதோ இப்போ வந்து சொன்னியே ரா சாயங்காலம் ஆறு மணிக்கு சொல்லாமல் வீடு வாசலை வலிச்சு விட்டு தேங்காய் வாங்கி எல்லாத்தையும் பொட்டுக்கடலை சக்கரை அதெல்லாம் போட்டு எல்லாம் வச்சு சுட வேண்டித்தேன். ஐயோ, இந்த மாதிரி நேரத்தில் இந்த மகாவும் கவுசியும் இருந்திருந்தா போட்டி போட்டுக்கிட்டு சுடுவாளுக. ஒருத்தியோட தேங்காய் ஒருத்தி அடிச்சுக்கிட்டு உடச்சிக்கிட்டுன்னு. பிள்ளைங்க தான் இந்த வருஷம் அங்கே இருக்காளுக போங்க. என்ன பண்ணுறது நீ, அவங்க அவங்களுக்கு பொழப்பு அங்கே தானே இருக்குது, கட்டி கொடுத்தாச்சு. நான் அங்கே ஊர் பக்கம்லாம் அதெல்லாம் செய்ய மாட்டாங்க, நம்ம ஊரில் சுடுறது தான்.
நீ என்ன குறைஞ்சு போச்சு? போன போட்டு வர சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், பொழப்ப விட்டுவிட்டு வந்தால் நல்லா இருக்கும் போ.
ஒன்றும் இல்லை, நீ வேணா சுட்டு வேணா கொடுத்து விடுவோம். ஏ உங்கள் அண்ணங்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வரட்டும் பிள்ளைங்களுக்கு. ஆசைப்படுங்க, வருஷத்தில் ஒரு நாள். ஆ சரி அண்ணி, அப்பாண்ணா அதுங்களுக்கும் சேர்த்தே சுட்டு போடுவோம். அப்படின்னா ஆடி பெருக்கு முடிச்சு தாலி கோக்கணும். என்ன நீ பண்ணுறது அண்ணி? அவங்களும் இருக்கிற சூழ்நிலையில போய் நம்ம அவங்கக்கிட்ட அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு கேட்க முடியாது. நம்மளே நல்ல நாள் பற்றி ஏதாவது ஒன்று பண்ணி விட்டுருவோம்.
என்ன தாலி கொடி போடுறீங்களா?
இப்போ இருக்க சூழ்நிலைக்கு எங்கம்மா தாலி குடி போடுறது? மஞ்சள் கயிறுலையே வாங்கி மணியெல்லாம் கோத்து விட வேண்டித்தான். அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் காசு இதில் சேர்த்து ஏதோ ஒன்று பண்ணிக்குவோம். நம்மளாம் எங்கே போய் பார்த்தோம் தங்கத்தில் தாலி, ஏதோ இப்போ தான் தங்கத்தில் தாலி, அப்போல்லாம் நம்ம மஞ்சள் கயிறு தான் அதிலே போடுவோம் விடுங்க. இருக்கிறவனுக்கு இது, இல்லாதவனுக்கு அது, அவ்வளோதான்.
இப்பதான் கவரிங்கே பாருங்க, நல்லா கலர் கலரா கலர் கலரா. என்ன கல்லு வச்சது வேணுமா, மயில் போட்டது வேணுமா, அணில் போட்டது வேணுமா, சாமி போட்டது வேணுமான்னு எல்லாமே அழகழகா தாலி கொடி போட்டிருக்காங்களே. அதுல ஒண்ண வாங்கி மாட்டி விட்டுருங்க போதும்.
சரி, எப்படியோ ஒன்று பார்ப்போம்.
அடி இது மட்டும் போதுமா இல்ல எதுவும் வேணுமா சொல்லு? என்ன வேணும்னாலும் சரி, தேவைப்பட்டதை வாங்கிக்க.
பா சத்தியமா என்னால நம்பவே முடியலப்பா, இவ்வளவும் எனக்கா நீங்க வாங்கி தரீங்க?
உனக்கு தாண்டாமா, நீ நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போனா அப்பாவுக்கு தானே பெருமை.
ம் சரிப்பா. பா நோட்டு புக்கெல்லாம் வாங்கியாச்சு, ட்ரெஸ் எடுத்து தரீங்களா?
ட்ரெஸ்ஸு தானே, எவ்வளோ ட்ரெஸ் வேணுமோ வாங்கிக்க சரியா? துணி கடைக்கு போகும்போது வாங்கிக்க.
அப்பா அப்பா ஹாட் பாக்ஸ் இருக்குப்பா. எனக்கு சாப்பாடு கா காலையில கொண்டு போறது, மத்தியானம் சாப்பிடும்போது சில்லுன்னு இருக்குப்பா. அதுவும் இல்லாமல் இனிமேல் மழை காலம்பா, ரொம்ப சில்லுன்னு இருக்கும். அதனால ஹாட் பாக்ஸ் வாங்கிக்கிறேன்ப்பா. அதில் போட்டால் நல்லா சூடாக இருக்கும்பா, நல்லா சுட சுட சாப்பிடலாம்ப்பா.
அதெல்லாம் ஹாஸ்டல்ல நல்லா சூடாவே சுட சுட தான் போடுவாங்க.
அப்பா என்னப்பா?
அது ஒன்றும் இல்லைம்மா, சூடா தானே வேணும். உங்க ஆத்தா வீட்டில் சும்மா தின்னுபிட்டு தின்னுபிட்டு சும்மா தானே கிடக்குறா. அவகிட்ட சொன்னா அவ வீட்டில இருந்து செஞ்சு உனக்கு அங்க ஸ்கூல்ல வந்து கொடுக்க போறா.
இல்லப்பா எனக்கு ஹாட் பாக்ஸ் வேணும்பா.
ஓ, அது தேவையில்லாத தண்ட செலவுன்னு சொன்னா அந்த புள்ளிக்கு எங்க புரியுது? எம்மாடி
படிக்கிற பிள்ளைங்க சார், புது புது மாடல்ல நம்ம கிட்ட நிறைய வந்திருக்கு சார். குழம்புக்கு தனியா, பொரியலுக்கு தனியா, அவியலுக்கு தனியா, டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாட்டுக்கு தனியான்னு மொத்தமா ஹாட் பாக்ஸ் வந்திருக்கு.
ஐயோ நீ வேறயா, கம்முன்னு இரியா.
அப்பா எப்பா எனக்கு வேணும்பா, ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ்ப்பா.
சரி என்ன பண்றது, ஹாஸ்டல்னு சொல்லாம தான் மொத்த பொருளையும் வாங்கிட்டு இருக்கோம். நம்ம வேற ஹாஸ்டல்னு சொன்னோம் அவ்வளோதான், இதுதான் சாக்குன்னு ஏதாவது ஒன்று பண்ணுவா. அவளோட கண் தொடப்புக்காக தானே வாங்கிட்டு போட்டோம். சரிப்பா, உள்ள ஆசைப்படுற மாதிரி நல்லா எடுத்து கொடு.
அன்புள்ள அப்பா அப்பா, யாருமே உன் போல் இல்லை மண்மேலே, எனக்கென தேவை முதலிலே, வேண்டாமல் தரும் தெய்வம் நீதானே உண்மையிலே. வாங்க பாப்பா, அந்த சைடுல இருக்கு காட்டுறேன். ம் சரிங்க.
கஷ்டப்பட்டு நம்ம புள்ளைய பால் ஊட்டி சீராட்டி வளர்ப்போம். இவனுங்க எங்கேயோ இருந்து வந்து புள்ளைய கொத்திக்கிட்டு போவானுங்க. விடுவனா? விட மாட்டேன்ல. என் ஊர்ல உள்ளவனை அடக்க முடியாது, ஆனா நம்ம வீட்டில் உள்ளவங்களை அடக்க முடியும்ல. அதுதான் எதை பண்ணணுமோ அதை தெளிவா பண்றேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, நமக்கு காரு வரப்போகுது, வீடு வரப்போகுது. ஐயோ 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 ஐயோ, அவங்க முன்னாடி எல்லாம் அப்படி வாழ்ந்து காட்ட போறோம். ஐயோ ஐயோ ஐயோ, நினைச்சு பார்க்க முடியலையே, பார்க்க முடியலையே. நான் மட்டும் கார்ல கொண்டு போய் நிறுத்தினா நான் கண்ட கனவு பழிச்சா எப்படி இருக்கும்? ஐயோ, அந்த ருக்கு மொகரக்கட்டையும் டா என் வீட்டில் இருக்கேன் மாமியார் குரங்கு, அது முகரக்கட்டையும் எரும மாட்டு சாணி பன்னி மாட்டு சாணின்னு எல்லா சாணியும் கலந்து மூஞ்சில செருப்படுத்து அடிச்ச மாதிரி இருக்கும். ஐயோ, ஐயோ, ஐயோ.
நான் கண்ட கனவு எப்ப பலிக்குமோ தெரியலையே.
ஏய், என்னடி ஆச்சு?
அது ஒண்ணும் இல்லை மாமோய், அது வந்து கனவு.
இங்க பாரு, தொட்டப்பக்கட்டை எங்கிட்டாவது இருந்துச்சுன்னு வச்சுக்க, அப்படியே விழுறு ஓட்டி போடுவேன். கனவு கனவுன்னு.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை.
பத்திரத்தை பார்த்த வரைக்கும் எந்த வில்லங்கமும் இல்லைன்னு தெரிஞ்சுது. வில்லங்க பத்திரமும் சரியா இருக்கு.
ம் சரிங்க.
நீங்க அவங்க கிட்ட காசை கொடுத்துட்டு நீங்க கையெழுத்து போட்டுக்கலாம். அப்புறம் நீங்க யாரு?
நானா? அவரு புரோக்கரு. ம், புரோக்கர்னு அசிங்கப்படுத்தி விட்டா பத்தியா? இவருக்கு காரி ஆகுற வரைக்கும் அண்ணே அண்ணேன்னு ஒன்னேனா இப்போ புரோக்கர். ஆமா புரோக்கரு.
அப்படியா, சரி. சாட்சி கையெழுத்து போடுறதுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்களா?
எங்க புரோக்கரே போடுவாருங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், புரோக்கர்னா தான் புரோக்கர் கமிஷன் தருவாங்க, இல்லைன்னா அப்படி இப்படி நான் ஏமாத்திடுவாங்க. எப்படி ரெண்டு பேத்துக்கிட்ட இருந்தையும் புரோக்கர் கமிஷனை கறந்துடணும்.
அவர்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு நீங்கள் இதில் கையெழுத்து போட்டுருங்க. அப்புறம் சார் நீங்கள் வாங்கிட்டேன்னு கையெழுத்து போடுங்க. நீங்கள் சாட்சி கையெழுத்து போடுங்க. போட்டிங்கன்னா எல்லாமே முடிஞ்சுது.
ஆ சரிங்க.
ஒரு நாள் ஒரு கனவு, அதை நான் மறக்கவும் முடியாது. நிஜமாயிருக்கிறது, அதுவும் நடக்க போகிறது. காரில் நான் போனா அந்த ருக்கு காஞ்சிதான் கிடப்பாளே, நான் தான் காரில் தான் ஏறினது மாமியார் வெறுத்தாளே. பணத்தை கொடுங்க.
இத்தனை வருஷம் காட்டில் ஒரு வேலை கூட நான் செஞ்சது கிடையாது, ஒரு வெள்ளாமை பார்த்தது கிடையாது. காலம் முழுக்க எங்களுக்கு சோறு போட்ட விவசாய நிலம், அதை போய் கொடுக்குறோமே. ஒரு பக்கம் கவலையாக இருக்குது, இன்னொரு பக்கம் அதுக்கு நிகராக பணம் வரப்போகுது, அதை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணிக்கலான்னு தோணுது. இந்தா பணம்.
ஐயோ ஐயோ, பணம் பணம் பணம், இந்த பணம் இல்லைன்னா பணம். ஐயோ ஐயோ ஐயோ, நான் கோட்டீஸ்வரி கோட்டீஸ்வரி கோடீஸ்வரி. அஞ்சுக்கும் பத்துக்கும் கஷ்டப்பட்டு தொழில் நடத்தணும்னு எந்த அவசியமும் கிடையாது. வீட்டில் உக்காந்த இடத்துல சோறு குழம்புன்னு எல்லாம் வகை வகையா வரப்போகுது.
வாங்க வந்து கையெழுத்து போடுங்க.
என்னையா என்ன ஆச்சு, ஏன் அழுவுற? என்ன அழுவுறாரா? என்னங்க என்ன ஆச்சு?
ஒன்றும் இல்லை, இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு என் குடும்பத்துக்கே படி இழந்த நிலம், அதை போய் கொடுக்குறோமேனு தான்.
ஏப்பா காசு தானே கொடுத்து வாங்குறாரு, என்னமோ சும்மா என்னாமத்துக்கு அள்ளி கொடுக்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. போடியா போடியா, கையை நீட்டி காசை வாங்கியாச்சு, இனி கண்ணீரெல்லாம் பார்க்கவே கூடாது.
இதுக்கு தான் என்னை அங்கேருந்து வா வான்னு ஃபோன் அடிச்சிங்களா?
உனக்காக ஆசைப்பட்டு பூ வாங்கினேன், அதை ஏன் உன் தலையில தானே வைக்க முடியும், ஊர்ல உள்ளவங்க தலையிலேயே வைக்க முடியும்?
ஏன் வச்சுதான் பார்க்கறது, அப்புறம் நான் சும்மா இருப்பேன்னு.
இன்னைக்கு வெளியே எங்கேயாவது போலாமா?
எங்கேயும் போகலாமா? நான் ஆஃபீஸில் ஒன் ஹவர் பர்மிஷன் போட்டு வந்திருக்கேன். இவர் ஓனரு, இவர் யாருக்கும் பயப்படணுன்ற அவசியம் இல்லை. பட் நான் அப்படியா இன்னொருத்தர்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குற ஆள். அப்படி இருக்கும்போது இவர் சொன்னோன்னே அப்படியே நாங்கள் வந்துடுவோமா?
ஏ இங்க நானா க இங்க மொத்த வேலையும் நானே பார்க்கணும். அங்க ஒன்று நீ இல்லைனாலும் அங்க வேலை நடக்க வேண்டியது நடந்துக்கிட்டு தானே இருக்கும்.
அத்தையும் மாமாவும் கடனில் இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம கொஞ்சமாவது ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நானே இன்னைக்கு வேலைக்கு கிளம்பி வந்தேன். இது உங்களுக்கு புரியாம என்னையும் வேலையை விட்டுட்டு இது பண்ணிட்டு இருக்கீங்களா?
புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, எங்கேயும் வெளியே போகணும் வரணும்னு நமக்கும் ஆசையெல்லாம் இருக்குல்ல.
அத்தடி வீட்டில் இருந்தால் புள்ள பூச்சி கணக்கா வாயே திறக்கிறது இல்லை, இங்கே வந்து எல்லா வேலையும் குத்தி போடுவேன்.
பப்ளிக்கு பப்ளிக்கு சிவபூஜையில கரடி மாதிரி வந்து நிக்கிறான். ஐயோ, வீட்டுல தான் திரும்புற இடத்துல எல்லாம் யாராவது ஒருத்தர் வந்து நிக்கிறாங்கன்னு வந்தா இங்கேயும் விட மாட்டியாடா? என்னடா உனக்கு வேணும்? நீதான் வேணும். ஓய் ஏ, அங்க ஒரு கார் ரிப்பேர் ஆயிடுச்சுடா, மெக்கானிக் யாராவது இருந்தா கூட்டிட்டு வா. நாங்க அதான் உன்னைய கூட்டிட்டு வரதுக்கு வந்தேன். வா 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 வா, போவோம் போவோம். டேய் மச்சான், ரொம்ப பிஸியா இருக்கேன்டா. ஆமா ஆமா, இவர் என்ன பிஸியா இருந்தாலும் நாங்க பாத்துட்டுல வந்தோம். வாய மட்டும் வாடா. ஏமா உனக்கு வேலை இல்லையா? இங்க என்ன சுத்திக்கிட்டு இருக்க? நீ வேலை கிளம்பு. டேய் ப்ளீஸ்டா. டே பணக்கார பார்ட்டிடா, இந்த காரை மட்டும் சரி பண்ணி கொடுத்தோம்னா அவ வீட்டுல அஞ்சு கார் இருக்காமா, எது ரிப்பேர் ஆனாலும் நம்ம கடைக்கு தான் வருவா இங்க. வாடா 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 வாடா, போய் பொழப்ப பாப்போம். காத்துள்ள போதே தூத்திக்கணும், அப்புறம் இல்லைன்னு வச்சுக்க ரொம்ப கஷ்டம். உன்ன மாதிரி நண்பனா இருக்க வரைக்கும் கஷ்டம் மட்டும்தான் இருக்கும்.
போங்கங்க, வேலை இருக்கும்போது போய் வேலையை பாருங்க.
போறேங்க, போதுங்களா? முதல்ல நீங்க வெளியே போனீங்கன்னா தான் நான் கதவை இழுத்து பூட்டிட்டு போக முடியும்.
சரி சரி, நான் கிளம்புறேன், நீங்க பாருங்க.
டீ மவனே, உனக்கு கல்யாணம் ஒன்றும் நடக்கட்டும், அப்புறம் இருக்குடி மாப்பிள்ள உனக்கு. நீங்கெல்லாம் இந்த மாதிரி பழி பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுதான்டா நான்லாம் கல்யாணம் ஆகாம காலம் முழுக்க முரட்டு சிங்கிளா இருக்க போறேன். பாருடி மாப்பிள்ள, நீ முரட்டு சிங்கிளா இருக்கியா இல்ல காலம் முழுக்க பொண்ணு கெடுக்காம உன் மண்டைய போட்டு முட்டிக்கிட்டு திரியிறியான்னு பாக்குறேன். நாங்க கொட்டிக்கிட்டு கூட தெரியுவோம், வா. அங்க என்ன லுக்கு மாப்பிள்ள, வா மாப்பிள்ள நீ வா.
என்னடா இது, ஊரே டீ கடையில தான் இருக்குது. ஆத்தாடி ஆத்தா, சரியான கூட்டமாக கிடக்குது. இங்கே போய் நான் எவ்வளோ நேரம் நின்று வாங்குறது? அவ வேற தலை சுத்துது அப்படி இப்படின்னா. சரி, அங்கிட்டு தான் ஒரு கடை இருக்கே, அங்கே போவோம். என்னையா குமாரு, வேலையா? ஆமாண்ணே, டீ வாங்கிட்டு போலான்னு வந்தேன். அது பார்த்தா சரியான கூட்டமா இருக்கு. சரி, கடையில ஒரு அடுப்பு எடுத்துட்டு போய் வச்சுக்க வேண்டியதானே? எதுக்குண்ணே பத்திக்கிட்டு எல்லாத்துக்கும் ஒரே இதாக போய் சேர்றதுக்கா? நம்ம வச்சிருக்கிறதே பஞ்சு கடை. பஞ்சு நெருப்பு என்ன பக்கத்துல பக்கத்துலயே வைக்க முடியும்? ஆமாய்யா, அதுவும் சரிதான், அதுவும் சரிதான். அப்புறம் எங்கண்ணே இந்த பக்கம்? இந்த விஏஓ ஆஃபீஸ் வரைக்கும் போனேன். அப்புறம் போயிட்டு இதா இங்க ஊர்ல ஒருத்தரை பார்க்க வேண்டியது இருக்கு, அதான் இங்க பார்த்துட்டு போவோன்னு வந்தேன். இந்த ஆளு டீ கடைக்கிட்ட வரேன்னா அதான் சரி நின்றுகிட்டு இருக்கேன், ஆளையே காணோம். சரிங்கண்ணே சரிங்க. அப்புறம் என்ன, உன் தம்பி கடையை பூட்டிவிட்டு விஏஓ ஆஃபீஸ் பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கான். அங்க சுத்திக்கிட்டு இருக்கானா? புரியலீங்களே. கடை திறக்கிறாங்களா இல்லையா? எங்கண்ணே கடையே முன்ன மாதிரி திறக்க மாட்டேங்கிறாங்க. முதல்ல எல்லாம் விடி ஒரு பக்கம் விடியுதே விடியுதே கடையை திறந்து வச்சிருவாங்க. இப்ப என்னன்னு தெரியல, ரெண்டு பேருமே கடைக்கு வர்றதுக்கே ரொம்ப சலுப்பு பட்டுறாங்க. வந்தாலும் அந்த சுருளி பையன் தான் வந்து கடையை கடையை திறந்துட்டு உட்காந்துருப்பான். அவனையும் காணா, ஏதோ பொண்ணு பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். சரி சரி, நான் அதை கேட்டேன் எங்கப்பா இங்கே அப்படின்னு. அத்தை வந்துட்டு இந்தா இங்கே ஒருத்தரை பார்க்க வந்தேன் அப்படின்னாங்க. ஆனால் அங்கே விசாரிச்ச இடத்துல ஏதோ நில விவரம் அப்படி இப்படின்னாங்க. ஆனால் என்னன்னு நமக்கு ஒன்றும் புரியலை. சரி, நமக்கு வேலை அதிகமாக இருந்துச்சா அதான் வந்துட்டேன். நில விவரமா என்னன்னு புரியலைங்களே. எப்பா ஒன்று தெரிஞ்சு சொல்லணும், தெரியாம நம்மளே கதை கட்டி விட முடியாதுல்ல. ஏதோ நில விவரம் நாங்கள், அது என்ன இவங்க இடம் வாங்குறாங்களா இல்லை கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. நமக்கு அது தெரியல, நீ இது எதுவும் கேட்டுப்படாத. நான் வேற வாய் இருக்க மாட்டாம சொல்லிவிட்டேன். ஐயோ அப்படிலாம் சொல்ல மாட்டேங்க, சொல்லிடாதையா. அப்புறம் அவன் பொண்டாட்டிக்காரி நம்மளை பிடிச்சிக்குவா. அது என்னமோ மரியாதையே இல்லாமல் பேசிக்கிட்டு தெரியுது. ஊர் தலைவன் ஊரில் உள்ள எல்லாரும் என்னை பார்த்து பயப்படுவாங்க, மரியாதை கொடுப்பாங்க. அவன் பொண்டாட்டிக்கு ஓவரதான் இடம் கொடுக்குறான், எங்கிட்டு போய் முடியுமோ என்னவோ. இவர் சொல்றதை பார்த்தா ஏதோ வில்லங்கத்தை கூட்டிட்டு வந்துருவானோ என்னவோ.